ஒரு சின்ன குட்டி காட்டில் தாய் யானையும் குட்டி யானையும் வாழ்ந்தது. தீபாவளி நாளுக்கு இன்னும் இரண்டு நாள்தான் இருந்தது. காட்டிலுள்ள எல்லா விலங்குகளும் கொண்டாட்டத்துக்குத் தயாராகின. "அம்மா, தீபாவளி அன்று நாம் என்னலாம் செய்வோம்?" என்று குட்டி யானை கேட்டது. அதற்கு தாய் யானை சொன்னது: "நாம் அன்று புதிய துணி அணிவோம், இனிப்பு சாப்பிடுவோம், விளக்கு எல்லாம் ஏற்றுவோம். ஆனால் முக்கியமா நாம எல்லாம் சந்தோஷமாக இருப்பதுதான் அந்த நாளின் நோக்கமே" என்று கூறியது. அப்பொழுது அங்கு குரங்கு வந்தது. "நான் தீபாவளிக்கு மரத்திலேயே விளக்குகள் வைக்கப் போறேன்" என்று கூறியது. முயல் ஒரு பெரிய பையை கொண்டு வந்தது. "இதிலே நான் வீட்டில செய்து கொண்டு வந்த லட்டு, மைசூர் பாக் மற்றும் mixture இருக்குது. எல்லாம் பகிர்ந்து கொள்வோம்" என்று கூறியது. தாயானை, குட்டியானை, குரங்கு, முயல் அனைவரும் சேர்ந்து மண் விளக்குகள் வைத்து எண்ணெய் ஊத்தினர். வண்ண விளக்குகள் தொங்க வைத்தனர். சேகரித்த பட்டாசுகள் வெடித்தனர் மற்றும் சிறிய பரிசுகள் பரிமாறிக் கொண்டனர். குட்டியானை சிறு பட்டாசை வெடிக்க பயந்தான். அப்போது முயல் கைகளைத் தட்டி, குரங்கு ஒரு சின்ன பட்டாசு காட்ட, குட்டியானை தாயானை அருகில் வந்து பயந்து நின்றது. "பயப்பட வேண்டாம் குட்டியே, நாங்க எல்லாம் உன் கூட இருக்கோம்" என்று தாய் யானை கூற, குட்டியானைக்கு துணிச்சல் வந்தது. குட்டி யானையும் சிறு பட்டாசு வெடித்து, "ஹே, ரொம்ப சந்தோஷம்" என்று கத்தியது. அந்த இரவு முழுக்க காட்டில் இருந்த எல்லா விலங்குகளும் சிரித்தனர். விளக்குகள் ஏற்றி வைத்தனர். இனிப்புகள் பகிர்ந்தனர். ஆடிப் பாடினர். அந்த தீபாவளி நாள் காட்டிலே நடந்த மிகவும் சிறந்த நாளானது.